வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
பரவாயில்ல செந்தில். நீ எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா. என்னக்கா திடீர்னு?
அது ரேணுகா இல்ல?
அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
ஓ,
அம்மாவும் அவ கூட தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ சரவணா கூட அங்கதான் இருக்கானா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
என்னாச்சு ரேணுகாக்கு? மறுபடியும் ஏதாவது உடம்பு சரியில்லையா?
சேச்சா, அவளுக்கு எதுவும் இல்லை. இந்த ஈஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் ஷாக் அடிச்சிருச்சு.
ஈஸ்வரியா? எந்த ஈஸ்வரி?
அதான்க்கா, அன்னைக்கு ஒரு ஃபேமிலி உங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்களாமே, அதுல கூட ஒருத்தங்க ரேணுகாவை கை நீட்டி அடிச்சாங்கல்ல.
ஆமா,
ஆ, அவங்க தான் ஈஸ்வரி.
அவ எதுக்கு இங்க வந்தா?
கும்பகோணத்துல ஏதோ வேலையா வந்தாங்களாம், அதான் அப்படியே இங்கேயும் வந்தாங்க.
என்னடா குழப்புற? அவ இங்க வர அளவுக்கு எப்படிடா பழக்கம்?
அண்ணன் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் தங்கி இருந்துட்டு வரப்போ அவங்க இங்க வந்துட்டு போறதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு?
என்னது, சரவணா அவங்க வீட்டுக்கு போனானா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? புதுசா கேட்குற மாதிரி கேட்குறீங்க. அப்போ இதெல்லாம் யாருமே உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையா?
சொல்லல.
ஓ,
ஆமா, இப்ப அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காளா?
காலையில அம்மா பேசினப்போ அதான் சொன்னாங்க.
சரவணா?
அண்ணன் அங்கே இருக்குமான்னு கண்டிப்பா தெரிலக்கா. ஏன்னா நேற்று நைட்டு அண்ணன் தானே அங்கே துணைக்கு இருந்துச்சு. நான் வேணா ஃபோன் பண்ணி கேட்கவா?
வேண்டாம் வேண்டாம், எதுக்கு போன் எல்லாம்? நான் நேர்லயே பாத்துக்கிறேன்.
சரிக்கா.
சரி செந்தில், நீ படிக்கிற வேலையை பாரு, நான் கிளம்புறேன்.
சரி, ஓகேக்கா.
நீ என் அப்பாவுக்கு பயந்துதான் என்ன பார்க்க வரலன்னு நினைச்சா நீ எவளுக்கும் ஹாஸ்பிட்டல்ல துணைக்கு இருந்திருக்க. இது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்க. மவனே, உனக்கு இருக்குடா இன்னைக்கு.